வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி சனிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மாலத்தீவு அருகே வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் கோவாவுக்கு அருகே அரபிக்கடலில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் வங்கக்கடலில் இருவேறு வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. அந்தமான் அருகே நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி நாளை ஏப்ரல் ஆறாம் தேதி ஒரு காற்று சுழற்சியாக வலுவடைந்து ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை நிலை வரை வலுவடைந்து இலங்கைக்கு மிக நெருக்கமாக ஏப்ரல் எட்டு ஒன்பது தேதிகளில் மிக நெருக்கமாக நிலை கொண்டு மீண்டும் ஏப்ரல் பத்தாம் தேதி முதல் வடக்கு நோக்கி பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஏப்ரல் ஐந்தாம் தேதி சனிக்கிழமையை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் புத்தளம், சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, கோட்டை, அம்பாந்தோட்டை, மேலும் தம்புள்ளை, கண்டி மேற்கு பகுதி, ரத்னபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று வெயில் வந்த பிறகு படிப்படியாக அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்கங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதை விட கூடுதலான பரப்பு என்பது வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம், தம்புள்ளை, திரிகோணமலை, மேலும் சிலாபம், நீர்கொழும்பு, கொழும்பு, கோட்டை, அம்பாந்தோட்டை, பதுளை, பனாமா, மேலும் கண்டி, ரத்தனபுரி இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை இரவு நேரங்களில் இன்று அனைத்து மாகாணங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை ஏப்ரல் ஆறாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் ஆறாம் தேதியும் ஏப்ரல் ஏழாம் தேதியை பொறுத்தவரை திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும் தெற்குள்ள மாகாணங்களுக்கு பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆங்காங்கே ஆங்காங்கே பிப்ரவரி மன்னிக்கணும் ஏப்ரல் ஏழாம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் ஏழாம் தேதி வட மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழையாகவும் தெற்கு மாகாணங்களுக்கு பெரும்பாலும் திரிகோணமலை திரிகோணமலைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் ஏழாம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் எட்டாம் தேதி வங்கக்கடலில் இருக்கும் நிகழ்வு சற்று மிக நெருக்கமாக இலங்கைக்கு மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் அதிகாலை நேரங்களில் வடக்குள்ள மாகாணங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைத்தாலும் மதிய மாலை நேரங்களில் அனைத்து மாகாணங்களுக்குமே லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் எட்டாம் தேதியை பொறுத்தவரை ஏப்ரல் ஒன்பதாம் தேதியும் இலங்கையில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பத்தாம் தேதி முதல் மழையின் தீவிரம் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நிகழ்வு சற்று வடக்கே நிலை கொண்டிருக்கும் என்பதால் காற்று பெரும்பாலும் மேற்கிலிருந்து வட கிழக்காக பயணிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக ஆங்கங்கே அங்கங்கே மழை கிடைத்தாலும் ஏப்ரல் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு, லேசான மிதமான மழையாக அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் மேற்கு மாகாணங்கள் மழை கிடைக்கும். மதியம் மாலை நேரங்களில் உள் மாகாணங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் மழையின் தீவிரம் குறைந்து காணப்படும். ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் மீண்டும் ஏப்ரல் பதினேழாம் தேதி முதல் வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டிருக்கும் என்பதால் ஏப்ரல் பதினேழாம் தேதி முதல் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகள் அடுத்தடுத்த நாட்கள் மீண்டும் இலங்கையில் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன், இன்று ஏப்ரல் ஐந்தாம் தேதியை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் மேற்கு மாகாணங்களுக்கு மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாகாணமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. நாளை ஏப்ரல் ஆறாம் தேதியும் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழையாக அதிகாலை நேரங்களில் கிடைத்தால் மாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் ஏழாம் தேதியை பொறுத்தவரை வடக்கு மாகாணங்களுக்கு மழை தீவிரம் குறைந்து லேசான மிதமான மழையாகவும் தெற்கு மாகாணங்களுக்கு கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் எட்டாம் தேதியை பொறுத்தவரை வங்கக்கடலில் இருக்கும் காற்றுச்சுழற்சி மிக நெருக்கமாக நிலை கொண்டிருக்கும் என்பதால் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு மதிய மாலை நேரங்களிலும் அனைத்து மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழையாக ஓரிரு இடங்கள் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் ஒன்பதாம் தேதியும் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பத்தாம் தேதி காற்றழுத்த தாழ்வு நிலை சற்று வடக்கே நகர்ந்துவிடும் என்பதால் மழையின் தீவிரம் சற்று குறைந்து காணப்படும். ஏப்ரல் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று தேதிகளில் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பதினான்கு, பதினைந்து, பதினாறு தேதிகளில் மழையின் தீவிரம் குறைந்து ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் பதினேழாம் தேதி முதல் மீண்டும் இலங்கையில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அடுத்தடுத்த நாட்கள் தொடர்ந்து மழை வானிலையாக இலங்கையில் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைந்தாலும் ஏப்ரல் ஆறாம் தேதி நாளை முதல் வங்கக்கடலில் வளிமண்டல சுழற்சி காற்று சுழற்சியாக வலுவடைய வாய்ப்புள்ளது. காற்று சுழற்சி காற்றழுத்த தாழ்வு நிலை வரை வலுவடையும் என்பதால் காற்றின் வேகம் வங்கக்கடலில் சற்று அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னார் வளைகுடா குமரிக்கடலை பொறுத்தவரை காற்றின் வேகம் குறைந்தே காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சாதகமான சூழலாக மன்னார் வளைகுடா குமரிக்கடல் அமைந்தாலும் வங்கக்கடலில் காற்றின் வேகம் சற்று அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.